தக்காளி சாப்பிட்டா கிட்னி ஸ்டோன் வருமா? இது உண்மையா பொய்யா? மித் ஆர் ஃபேக்டான்னு பார்த்துடலாம். தக்காளி வந்து நம்ம தினமும் சமையல்ல ஆட் பண்ற ஒரு விஷயம் தான். ஸோ இப்பெல்லாம் சாம்பார் ரசத்துலயே ஆட் பண்ணாவே கல் வந்துரும் அப்படின்னு பயப்படுறாங்க. அப்படிலாம் கிடையாது. Because இப்போ தக்காளியில வந்து ஆக்சலேட் கண்டென்ட் வந்து அதிகமா இருக்கிறதுனால நம்மளுக்கு கல் வந்துரும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. தக்காளியில தான் வந்து லோ ஆக்சலேட் கண்டென்ட். ஒரு தக்காளியில 5 மில்லிகிராம் ஆஃப் ஆக்சலேட்ஸ் தான் இருக்கு. அதை தவிர வேற ஃபுட்ஸ்ல எல்லாம் பார்த்தா இன்னும் நிறைய ஆக்சலேட் கண்டென்ட்ஸ் இருக்கு. நட்ஸ், கீரை, முந்திரி, பாதாம், பீட்ரூட், சக்கரவள்ளி கிழங்கு, சாக்லேட், டீ, சோயா சங்க் இதுலலாம் வந்து ஆக்சலேட் கண்டென்ட் நிறைய இருக்கு. டீ எல்லாம் நம்ம டெய்லியுமே கன்சியூம் பண்றோம். அதனாலதான் வந்து கிட்னி ஸ்டோன் வருமே தவிர இந்த தக்காளியை வந்து நம்ம சாம்பார்ல ஒரு 2-3 தான் போடுறோம், அதனாலலாம் வந்து கிட்னி ஸ்டோன் வராது. மோஸ்ட் ஆஃப் வந்து உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகுறதுக்கு காரணம் வந்து மெஜாரிட்டி டீஹைட்ரேஷன், தண்ணி ஒழுங்கா குடிக்காதது ஒரு காரணமா இருக்கும். நிறைய உப்போ இல்ல சர்க்கரையோ சேர்த்து சாப்பிடுறதுனால கல் உருவாகலாம். மத்தபடி தக்காளி வந்து நம்ம டெய்லி சாம்பார்லயோ இல்ல ரசத்துலயோ வந்து ஆட் பண்ணி சாப்பிடலாம். எதை சாப்பிட்டாலுமே ஒரு அளவா சாப்பிடுங்க.